ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நேற்று வீடியோ போடலை, தொண்டை வலியும் இருமலும் இருந்ததுனால குரலும் வேறு சரியில்லையா, அதனால தாங்க வீடியோ போடாமல் விட்டுட்டேன். இல்லைன்னா மட்டும் லதா மங்கேஷ் குரல் வந்துடும் அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. நீங்கள் மைண்ட் வாய்ஸில் நினைக்கிறது எனக்கு கேட்குதுங்க. நான் என்ன வச்சுட்டாங்க வஞ்சகம் பண்ணுறேன், அந்த குரல் தாங்க எனக்கு. இதில் தொண்டை வேறு கட்டிக்கிடுச்சு, அதனால தான் இந்த குரல் வருது. வேறு வழி இல்லைங்க, நீங்களும் கேட்டு தான் ஆகணும். இது நேற்று போட்ட கோலங்க. வீடியோ எடிட் பண்ணி அப்படியே வச்சுருந்தேன், ஆனால் போட தான் முடியலை. எவ்வளோ வேகத்தில் கோலம் போட்டேன் பார்த்தீங்களா? வெறும் 30 செகண்ட்லேயே வந்து கோலத்தை போட்டு நான் முடிச்சிட்டேங்க. ஏன்னா அவ்வளோ ஸ்பீடு. என்ன மாதிரி இந்த வேகத்தில் கோலம் போட முடியுமாங்க? நான் பேசுகிற பேச்சை கேட்டு கோலம் போடுவோர் சங்கத்துலேருந்து வந்து நம்மளை அடிக்க போகிறாங்க. சாரி, நம்மள இல்லை, என்ன. இந்த கோலம் போட்டுட்ருக்கப்பே ஒரு பாட்டி இங்கிட்டும் அங்கிட்டும் போயிட்டு வந்துக்கிட்டே இருந்தாங்க. என்ன இந்த பாட்டி பார்த்துக்கிட்டே போகிறாங்களே, வடிவேல் மாதிரி என்னவா இருக்கும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். நான் போட்டு முடிச்சதுக்கப்புறம் அந்த பாட்டி வந்தாங்க. என்னன்னு கேட்டேன். இந்த கோலம் போடுறதுக்கா இவ்வளவு நேரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே இதில் பேசி முடிச்சுட்டு போயிட்டாங்க. ஏங்க, நான் போட்ட கோலம் நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு நீங்களாவது கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.